நீ மன்னவனா சின்னவனா சொல்லிவிடும் பிறப்பு. நீ நல்லவனா கெட்டவனா சொல்லிவிடும் இறப்பு, சொல்லிவிடும் இறப்பு. நீ மன்னவனா சின்னவனா சொல்லிவிடும் இறப்பு. நீ செத்ததுக்கு எத்தனை பேர் அழுதிடுவார் கணக்கு.
எத்தனை பேர் அடைந்திடுவார் கணக்கு.
நீ செத்ததுக்கு எத்தனை பேர் அழுதிடுவார் கணக்கு. அதை பொறுத்தேதான் போகுமிடம் சொர்க்கம் நரகம் உனக்கு. நீ மன்னவனா சின்னவனா சொல்லிவிடும் பிறப்பு. அரசியல்வாதி எல்லாம் ஓட்டை எண்ணுகிறான், அரண்மனை வாசி எல்லாம் நோட்டை எண்ணுகிறான். அரசியல்வாதி எல்லாம் ஓட்டை எண்ணுகிறான், அரண்மனை வாசி எல்லாம் நோட்டை எண்ணுகிறான். அன்னாடங்காட்சி எல்லாம் நாளை எண்ணுகிறான்.
அன்னாடு காட்சி எல்லாம் நாளை எண்ணுகிறான்.
ஆயிரத்தில் ஒருவன் தான் ஆண்டவனை எண்ணுகிறான். ஆயிரத்தில் ஒருவன் தான் ஆண்டவனை எண்ணுகிறான். நீ மன்னவனா சின்னவனா சொல்லிவிடும் பிறப்பு. ஊருக்கென உழைத்தவர்கள் ஊரை விட்டு போகும்போது ஊரே சேர்ந்து வந்து வாய்க்கரிசி போட்டு விடும்.
ஊரே சேர்ந்து வந்து வாய்க்கரிசி போட்டு வரும்.
நாள் முழுக்க பொய் உரைத்த நாளும் கெட்ட மனிதன் செத்தான்.
உரைக்க பொய் கெட்ட நாளை கெட்ட மனிதரெல்லாம்.
நாள் முழுக்க பொய் உரைத்த நாளும் கெட்ட மனிதன் செத்தான். தோள் கொடுத்து தூக்க ஒரு நாதியத்து போய்விடும். தோள் கொடுத்து தூக்க ஒரு நாதியத்து போய்விடும். நீ மன்னவனா சின்னவனா சொல்லிவிடும் பிறப்பு. மாளிகையில் இருந்த புத்தன் மரத்தடி நிழல் புகுந்தான். ஏழைகளை கண்ட காந்தி ஆடைகளை குறைத்துக் கொண்டான். மாளிகையில் இருந்த புத்தன் மரத்தடி நிழல் புகுந்தான். ஏழைகளை கண்ட காந்தி ஆடைகளை குறைத்துக் கொண்டான். அன்பு கொடி ஒன்றிருந்தால் உலகே செழித்து விடும்.
கொடி உண்டென்றால் உலகே செழித்து விடும்.
ஆளுக்கொரு கொடி பிடித்தால் நாளுக்கொரு கட்சி என்றால் நாடே அழிந்துவிடும். நாகரீகம் எங்கு வரும்? நீ மன்னவனா சின்னவனா சொல்லிவிடும் பிறப்பு. நீ நல்லவனா கெட்டவனா சொல்லிவிடும் இறப்பு. சொல்லிவிடும் இறப்பு. சொல்லிவிடும் இறப்பு. சொல்லிவிடும் இறப்பு. நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிறத இறப்பு தான் சொல்லும். மன்னவனா
தோன்றிற் புகழோடு தோன்றுக அதிலா தோன்றலில் தோன்றாமை நன்று என்கின்ற ஐயனின் வாக்குக்கினிய வளரும் பொழுதே இளம் பிராயத்திலிருந்தே தென்னிந்தியாவின் சிறந்த நடிகராக மட்டுமல்லாமல் யாருக்கும் கிடைப்பதற்கரிய கலை பொக்கிஷமாக திகழக்கூடிய அண்ணன் சகலகலா வல்லவன் ஹரிஹரன் அவர்களுக்கு மேலத்தானியம் நாடக இளைஞர் மன்ற குழு சார்பாக 201 ரூபாய் இந்த அவை பிராட்டிக்கு, அருந்தமிழ் பாட்டிக்கு, அந்த அவை ரசிகர்கள் என்று ஒரு இளைஞர் பட்டாளமே இங்கே மேலத்தானியத்தில் இருக்கிறது. அவருடைய அவை கேரக்டரை எப்பொழுதும் மதிக்கக்கூடிய அளவிற்கு, இன்றைய கலியுக இளைஞர்களுக்கு அவையை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு செய்யக்கூடிய அற்புத கலைஞர், இறைவன் கொடுத்த அவதார புருஷர் அண்ணன் ஹரிஹரன் அவர்களுக்கு 201 ரூபாய் அன்பளிப்பு அளித்து மேலத்தானிய நாடக குழு சார்பாக அளிக்கிறேன். இங்கு சிறந்த முறையில் பக்கவாத்தியம் சிறப்பாக அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்தாலும் பாராட்டி கொண்டிருக்கலாம். மிக அற்புதமாக இசை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இசைக்குழுவினருக்கு 101 ரூபாய் மேலத்தானி நாடக கலைஞர் சார்பாக வழங்குகின்றோம்.
நன்கொடை வழங்கி பெருமைப்படுத்தியிருக்கின்ற நமது மேலத்தானியம் நாடக ரசிகர்கள், இளைஞர்கள், அன்பு உள்ளங்களுக்கு எங்களுடைய கலைக்குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நன்றி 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 நன்றி.
ஏதோ ஒரு சத்தம், நாராயணா நாராயணா அட நாராயணா என்று ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டு இருக்கிறதே.
மொத்தம் சொல்லிட்டேன். அட நாராயணா
இந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது என்று பார்த்தால் வித்தியாசமாக தெரிகிறது.
பார்த்தால் எப்படி?
அந்த உருவம், மண்டையிலே ஒரு கொண்டை, கையிலே காயடிக்கும் கட்டை,
சரி,
எது
காயடிக்கும் கட்டையா?
இடுப்பிலே AK-47 துப்பாக்கி.
அப்படியா தெரியுது?
சரி
இதையெல்லாம் பார்த்தால் ஒருவேளை சந்திரக்கட்டை வீரப்பன் குழந்தையா மயனா இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகமா இருக்கு.
மொத்தம் எப்படி தெரியுது?
சரி,
இருக்கலாம்.
இருந்தாலும்
மந்தினியா மைனா குழந்தையா மைனாங்கிறத விசாரிச்சு பார்த்தோம்னா தெரிஞ்சுக்கலாம். விசாரிச்சு பார்ப்போம். வரட்டும். பீராவுசா
பாராயணம் செய்தனமாகுமே.
நாராயணா
நாராயண
நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயணா நாராயணா ஹரி ஓம் ஹரி நாராயணா அச்சுதானந்த வாசுதேவா.
அரிசி வேணும், பருப்பு வேணும், அதுக்கு தக்க நினைவாள் வேணும்,
அது அடுத்தது
பிஞ்சு கத்தரி காய்கள் வேணும்,
பெருங்காய டப்பா வேணும்,
இதுக்கு மட்டும் நல்லா வேகமா அடிப்பியா
பச்சரிசி பாயாசமும் பெருட்டி உருட்டி.
ஐயா. நானும் காலகன்றா ஓட்டிருக்கேன். வணக்கம் தலை.
வணக்கம் தல.
வாங்க பாஸ், எப்படி இருக்கியா?
என்ன என்னது?
அதே சுதில கீழே வச்சு பூதி
அப்புறம் வணக்கம்.
வாங்க. வணக்கம் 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 வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இறைவனுடைய அருள் நீக்கமர நிறைந்திருக்கும் பொழுது எவரும் நல்லா இருக்கலாம். இந்த உலகில அனைவரும் நல்லா இருக்கணும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும். ம்
சேமம் கிடைக்க வேண்டும் எல்லாத்துக்கும்.
பாப்கார்ன் வாங்கிடுவோம்.
ம் சேனம்.
என்ன கிடைக்கணும்?
ஆ,
டாக்ஸி 100 ரூபாய்க்கு பாப்கார்ன் வாங்கிட்டு
சேமம் கிடைக்கணும். என்ன பேசுறீங்க?
அதான் நானும் சொன்னேன்.
என்ன சொன்னீங்க?
சேனம்
சேமம் சேமம்.
சேனம் சே ஒவ்வொரு எழுத்தா சொல்லுங்க.
சே மா இம் சேமம்.
சே மா இம் சேனம்.
நான் இங்கே வந்துச்சு இடையில ஞானப்பால் குடித்தரும் இருக்கட்டும்.
ஞானப்பால் குடிச்சதுனால அந்த ஆ
இதெல்லாம் சரி. உப்புடன் முகமிலிருந்து உபசரித்து உண்மை பேசி உப்புடா கொள்வார்த்தானும் உண்பதே அமிர்தமாகும்.
அடடா
முப்பழமோடு வாழன முகம் கொடுத்திருவாராயின் கட்டிய பசியோடு கடும் பசியாகும் தானே அப்படிங்கிறாங்க.
ஆகந்தானே.
அதான் விருந்தோம்பல்.
ஆ எதுக்கு அப்படி சொல்றோம்?
மோப்ப குழையும் மடிச்ச முகந்திருந்து நோக்க குழையும் விருந்துங்கிறார் வள்ளுவர்.
ஏன் விழுந்தோம் நம்மளுக்கு என்னது?
விருந்தோம்பல்.
ஓஹோ, எனக்கு தான் கொஞ்சம் காது ஒரு மாதிரியா மந்தமாவே இருக்கு. ஆ
இதைத்தான் சொல்கிறார் விருந்தோம்பல் என்று வள்ளுவ பெருந்தகை.
யாரு? ஓ ஓ ஓ ஆமா, வரவேற்கணும்.
இருக்கட்டும். வந்தவரை அபச்சாரம் செய்தவராயின் வெள்ளம் தேடி வந்தால்
விபச்சாரம் பண்ணணும்.
ஓ
விபச்சாரம் பண்ணக்கூடாது. உபச்சாரம்.
உபச்சாரம் செய்வது தமிழர் மரபு.
நல்ல வேலை நமச்சாரம் நில்லடா இருக்கேன்.
தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, யாதும் ஊரே தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிறார்.
யாவரும் கேளீர். பிறதர வராவா? ஆ ம் நீங்க தான் சொன்னீங்க.
யார் சொன்னது? நான் இப்ப சொன்னேன்.
ஆ
இத முதல்ல இந்த உலகுக்கு சொன்னது யாரு?
எனக்கு சொன்னது நீங்க தான். நான் உங்களை தான் சொல்ல முடியும்.
யாரப்பா நீங்க?
நீங்க யாருன்னு நான் கேட்கணும்.
நான் கேட்கணும்.
நான் கேட்கணும்.
நான் தாயா கேட்கணும்.
நான் தான் கேட்கணும்னே.
நீங்க ஏன் கேட்கணும்?
இடத்துக்கு சொந்தக்காரன் நான் தான் கேட்கணும்.
இடத்துக்கு சொந்தக்காரரா? இந்த இடத்துக்கா?
வந்தது நீங்க.
இந்த இடத்துக்கு நீங்க சொந்தக்காரரா?
அம்மா
இந்த என்ன இடம் அது?
நாடக மேடை.
ஓ, இந்த இடத்துக்கு பேர் என்ன?
ஆ இடத்துக்கு பேரு வேள்விமலை சாரல்.
வேள்விமலை சாறு.
ஆமா, யாகம் வாஸ்தவா.
வேள்வி என்றால் யாகம். யாகம் செய்யக்கூடியவர்கள் முனிவர்கள். முனிவர்கள் யாகம் செய்யக்கூடிய இடத்திற்கு ஒரு முனிவன் நான் வந்திருக்கிறேன்.
ஏ
தாங்களுக்கு இந்த இடத்திலே
என்ன புடுங்குற வேலையான்னு கேட்குறிய?
என்ன வேலை என்று கேட்கிறேன்.
நல்லா கேட்குறீ, தெரியுது எனக்கு. நீங்க வருவீங்க, யாகம் பண்ணுவீங்க, போயிருவீங்க.
சரி.
இங்கேவா இருக்கீங்க?
ஓஹோ,
ஒரு தெருவுக்கு பேரு விவேகானந்தர் தெருவுன்னு வச்சிருக்கேன். விவேகானந்தர் வந்து இது ஏன் தெருவு, கல் எவனும் குடியிருக்க காலி விட்டு போகணும்னு சொல்ல முடியுமா?
முடியாதுல.
அது மாதிரி தான் வெள்ளிமலை சாரணம் ஒரு காலத்துல சாமியாருக்கு வந்து போன இடம், அதுக்காக இந்த பேரு.
ஆளு வராம இருக்கவும் போக்குவரத்து குறைஞ்ச உடனே நீங்க அபகரிச்சிட்டிய.
குடிசை போட்டோம்ல, புறம்போக்குனாக்கா அதை
எனக்கு தெரியும் நீங்க எப்படி ஆளு. ஆளு இல்லைன்னா அங்கே நுழைஞ்சிருவிய. புறம்போக்கு இடத்த பட்டா ஓடுறதுல பெரிய பழைய கில்லாடி நீங்க, எனக்கு தெரியும் அதெல்லாம்.
பட்டா போடணும்.
என்ன யாருன்னு தெரிகிறதா?
தெரியுது, ஆனா ஆள் யாருன்னு தான் தெரியல. உருவம் தெரியுது,
இப்ப என்ன தெரியல உண்மையாவே.
கண்ணு தெரியுது, விலாசம் வேணும்ல.
சரி விடுங்க. தெரியுது தெரியல அதுவா பிரச்சனை.
ஆ ஆ
நீங்க ஏதோ வேலையா இருக்கீங்க எவ்வளவு இருக்கு எனக்கு தெரியுது.
இல்ல வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீங்க இல்ல, எனக்கு வேலை இருக்கு.
எனக்கு என்ன வேலைக்குன்னா சும்மா வெட்டி போயலா?
உங்க வேலையை நீங்க பாருங்க.
ஆ ஆ நீங்க அங்கிட்டு போகக்கூடாது.
என் வேலையை
அந்நிய ஆடவர்கள் உள்ளே பிரவேசிக்கப்படாது, பிரசவிக்கப்படாது, பிரசவிக்க இது அதான் பிரவேசிக்காது.
எது என்ன பண்ணக்கூடாது? பிரவேசிக்க கூடாது.
அப்படித்தான் ஒரு தடவை திருப்ப அழுத்துனீங்கன்னா வேற மாதிரி வரும்.
என்ன பிரசவிக்க கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
பிரசவிக்கலைன்னா அப்புறம் நோட்டீஸ் எப்படி அடிக்கிறது?
சரி, யார் நீங்க?
அதுதான் நான் கேட்குறேன்.
நல்லா பேசுறீங்க.
பேசுவேன்.
இந்த பேச்செல்லாம், அந்த பேச்சினுடைய தெளிவெல்லாம் நல்லா இருக்கு.
ஆ அப்ப நான் தண்ணியை போட்டா வந்திருக்கேன்.
நல்லா யாருன்றத சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
நீங்க தானே சொல்லணும்.
நான் தான் சொல்லணுமா?
அப்புறம் நான் தான் கேட்கிறேனே, யார் நீங்கள், எங்கு வந்தீர், எதற்காக வந்தீர்?
சரி, நீங்க கேளுங்க. கேளுங்க, கேளுங்க, நேரம் ஆகுது. கேளுங்க நீங்க.
என்ன கேட்க?
இப்ப என்ன நீங்க கேட்கணும் நீங்கல்ல, கேளுங்க.
ஆமா, அதுதான் பாஸ் கேட்கிறேன்.
கேளுங்கன்னு தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப நேரமா.
யார் நீங்கள், உங்க?
நீங்க கேட்டா தானே நான் சொல்ல முடியும்.
ஆமா, அதைத்தான் கேட்கிறேன்.
அப்ப கேளுங்க, கேளுங்க.
என்ன?
ஏன் சொல்றேன்னா, இந்த இடத்திற்குரியவர் நீங்க. உங்க அனுமானத்துல தான் இருக்கு இப்ப. உங்க அனுமானத்திலையா உங்க அனுபவத்திலையா எதுலையோ இருக்கு.
அனுபவத்தில் இருக்கட்டும்.
இப்ப நீங்க தான் வச்சிருக்கீங்க.
யார
தெரியல, அதுதான் தெரிய மாட்டேங்குது எனக்கு.
எதுக்கு இந்த குழப்பம்? இப்ப இடத்த நான் வச்சிருக்கேன்.
சரி, குழப்பம் ஏதாவது இருந்துச்சுன்னா தெரியப்படுத்துங்க. இது குழப்பம் வேணா, இதுதான் அப்படின்னு.
ஐயோ ராமா ராமா, நமக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்ல சிவான் இருக்குல்ல, ராமான் சிவான் இது வசந்தியா?
சிவா ராமான்னு இருக்கேன். வதந்தி வதந்தி வசந்தி இல்லை, வதந்தி வதந்தி.
நான் கேள்விப்படாத புது பேரா இருக்கு.
அதுல வர்ற காலண்டரே போடல அண்ணா. ம் தாங்கள் யார்
அதைத்தாங்க கேளுங்க கேட்கிறேன்.
தலைவா?
சொல்லுங்க சொல்லுங்க, எனக்கு நல்லா கேக்குது.
கேட்கறது காது கேட்குதா இல்லையா? நீங்க எதுக்கு வந்தீங்க, உங்க பேர் என்ன?
அதாவது யாரு இப்ப என்ன கேட்க புரியா? நான் யாரு, எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு, ஏன் வந்தேன், என்ன வேலை பார்க்குறீங்க, இங்க உங்களுக்கு என்ன வேலை, வேலை தானே, வேற என்ன பெருசா கட்டுற புரியா?
ஆ ஆ அதான், அவ்வளோதான், இதுதான், வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
சரி கேளுங்க.
எது? அண்ணே, நான் தெளிவாக தானே பேசிக்கிட்டு இருக்கேன். எதுவும் குழப்பமா இருக்க நான் பேசுறது ஒன்றும் இல்லைல்ல. உங்கள் பெயர் என்னன்னு கேட்டேன்.
அதைத்தான் கேட்க சொல்றேன் நானு. யாரு உங்க மேல எனக்கு ரொம்ப பெரிய மரியாதை இருக்கு, தெரியும்ல உங்களுக்கு?
எதுவும் அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆமாம்,
மரியாதை எப்ப அதிகமாச்சு தெரியுமா உங்க மேல?
ஆ
அந்த இயற்கையாவே தங்க மேல ரொம்ப மரியாதை. அந்த மரியாதை மேலும் அதிகமாகிறது எப்பன்னு தெரியுமா?
அது எனக்கு தெரியும். எப்போ?
காசிக்கு போனோம்ல, அப்பதான் இந்த சங்கீத கோவலன் ஒரு நாடகம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம், போன மூணாம் வருஷம். ஆமாம் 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 ஆமாம்.
நாடகத்துக்கு பேரு சங்கீத கோவலன் அப்படின்னு நாடகம் கேள்விப்பட்டிருக்கீங்களா யாராவது?
தெரியாது, ரொம்ப காலமாச்சுல.
கேள்விப்பட்டது இல்லை. இந்த நாடகத்துறையில வந்து 14 வருஷம் ஆச்சு, எனக்கும் தெரியல இந்த நாடகம் அப்படி ஒன்று இருக்குன்னு தெரியும். ஆனா அது நடிக்கிறதுக்கு இப்ப ஆட்கள் இல்லை அப்படின்ற மாதிரியானதான் என்னுடைய சிந்தனை. இந்த காசியில தமிழ் சங்கமம்னு ஒரு நிகழ்வு நடந்துச்சு. அங்க மாமா நாங்க எல்லாரும் போயிருந்தோம். அப்ப இந்த சங்கீத கோவலன்கிற நாடகத்துல யார் யாருக்கு என்னென்ன கதாபாத்திரம், இந்த கதாபாத்திரத்துக்குரிய வசனம் என்ன, பாடல் என்ன அப்படின்னு புத்தகமே இல்லாம ஒருத்தர் சொல்லி கொடுத்தாரு எல்லாருக்கும். யார் தெரியுமா அது? இவர்தான். இந்த நாடகத்துல யார் யார் என்னென்ன வேஷத்துல எப்படி என்னென்ன பேசணும், என்னென்ன பாடல் இருக்கு, கதைப்பாடல் என்னென்ன இருக்கு, இதையெல்லாம் நீங்க பாடணும், இப்படித்தான் நடிக்கணும்னு ஒரு ஒட்டுமொத்த நாடகத்தையும் ஒரு ஆளா இருந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தார் போகும்பொழுது. அதெல்லாம் நாங்கெல்லாம் நடிச்சோம்னு வைங்களேன், ஏதாவது அவர் சொல்லி கொடுத்தா வச்சு நடிச்சோம், அது வேற. அப்பேற்பட்ட ஒரு மிகச் சிறப்பான கலைஞன் அப்படிங்கிற அதை காட்டிலும் மிகப்பெரிய பக்திமானவர். ஏன்னா இப்ப நாடகத்துக்கு வர்றோம், காலையில வீட்டுக்கு போயிடுவாரு, அவரை பத்தி நமக்கு தெரியாது. ஆனா இவர் என்ன செய்வாருன்னா வீட்லயும் இப்படித்தான் பண்ணுவார் போல இருக்கு.
ஆமா, எப்பவுமே அந்த மாதிரி தான்.
காசிக்கு போய் அங்க தங்கிட்டோம். காலையில எழுந்திருக்க, கங்கையில போய் குளிக்க, வந்து குடிக்க, வந்து குளிக்க, மறுபடியும் வர, மறுபடியும் குளிக்க, அப்படியாக ஆகச்சிறந்த பக்திமான்.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப முடி வேற நிறைய வச்சிருந்தாரு, அள்ளி கண் கொண்டைய போட்டுக்கிட்டு ஒரு சித்தர் மாதிரியே இருந்தாருங்க. யோக நிலைதான்.
சிவசிவா சிவசிவான்னு அவனுடைய சிந்தனை தான்.
அந்த தண்ணியில போய் போன உடனே
ஆமா, தண்ணி உள்ள இறங்கணுன்னே அப்படி ஜிலு ஜிலு ஜில்லுன்னு.
தண்ணிக்குள்ள இறங்கணும்னா காய் கங்கையை சொல்லுங்க.
அதான் அந்த காசு, அதுதான் கங்கையை தான் சொல்லும். நல்லா இருக்கும் தண்ணி உள்ள, தண்ணி உள்ள அந்த மாதிரி
நீங்க தண்ணி உள்ள இறங்கணும்னா வேற என்னமா நினைச்சுக்க மாட்டாங்க. இறங்கணும்னா ஒரே இறை சிந்தனை தான்.
சிந்தனை தான். நம்ம சிவாயம் அண்ணாவும்
பாவம் பிரகாசும் மணிகண்டபுரம் அவங்க பட்ட பாடு.
கடைக்கு அலைஞ்சே செத்து போனாங்க.
சரி, அது இருக்கட்டும் விடுங்க. இப்படி உங்க வேலை ரொம்ப பெரிய மரியாதை இருக்கு இருக்குல்ல, அந்த மரியாதையை காப்பாத்துற மாதிரி நடந்துக்கணும்.
அது நல்லது. ம், மரியாதையா இருந்துக்கன்னு சொல்ல வர்றீங்க, தெரியுது, தெரிஞ்சுக்கிட்டேன்.
அதைத்தான் சொல்றேன், சூசகமா சொல்றேன், தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரி. கேளுங்க, நீங்க கேளுங்க கேளுங்க.
நீங்க யாருன்னு கேட்டேன்.
இந்த உங்களுக்கு இப்பவும் அதைத்தான் சொல்றேன் நான்.
ரைட்டு, சரி,
இந்த நேரம் ஆயிடுச்சுங்கிறது தெரியுதா இல்லையா?
நல்லா தெரியுது.
சரி கேளுங்க.
நான் தான் கேட்டேன் நீங்க யாருன்னு.
எல்லாம் சோத்தா திங்கிறா, சோத்தா விட்டு வேற என்ன தெரிஞ்சுங்க.
சபாஷ், இதுக்கு மேலேயா மரியாதை வேணும்?
அப்படி யாராவது உங்களை கேட்டா என்ன ஆகுறது சொல்லுங்க.
யாரு கேட்பான்னு கேட்க விட்டுருவீங்களா?
யாரு கேப்பா? நான் இருக்கும்போது விட்டுருவேனா நானு?
நீங்க மட்டும்தான் கேட்பீங்க.
நான் கேப்பனா?
அப்ப அப்படித்தானே கேட்டியா?
ஐயா, நான் ஒரு உதவும் உங்களை கேட்க மாட்டேன். அப்படி யாரும் கேட்டக்கூடாதுங்கிறேன்.
அது கேட்க மாட்டாங்க.
சரி நீங்க கேளுங்க. அந்த அறிவட்ட முட்டாப்ப
யாருன்னு நீங்க? ரைட்டு, சனியன் ஜடை போட்டு வர்றேன்.
உங்களை இல்ல, நான் உங்களை அப்படி பேச மாட்டேன்.
ம் ம்,
ரொம்ப பெரிய மரியாதை இருக்குங்கிறேன், அப்படி பேசிடுவேன் நானு.
அது தெரியுது, எதுக்குன்னு தான் தெரியல.
கேளுங்கன்னு தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நேரம் ஆச்சுல,
நான் நீ என்னதான் கேட்கன்னு தெரியல. நீங்களாவது கேளுங்களேன், நானே கேட்கவா?
நீங்களே கேளுங்க.
எங்கிருந்து வருகிறீர்கள்?
மனப்பட
அப்படி அது சைக்கிளில் வர்றேன்னு நினைச்சேன், புல்லட்டில் வர்றேன்.
இல்ல ஏன் சொல்றேன்னு தெரியுதா? இப்ப உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
என்ன?
இறைவன் படைத்ததிலே உன்னதமான பிறவி மனித பிறவி.
ஆகா,
இந்த மனித பிறவி ஏன் உன்னதமானது?
அரிது அரிது மானிடராய்
நேரம் இருக்கு, இப்ப இல்ல, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு அதுக்கு.
அதுக்குள்ள ரொம்ப மங்கிரும் போல இருக்கு.
உன்னதமானது இந்த மனித பிறவி. இந்த உன்னதமான மனித பிறவி ஏன் சொல்றோம்?
ஐயா
ஒரு மாடு இருக்குன்னு, ஒரு மாடு கன்று ஈனுது.
கண்டு
இந்த கன்று ஈனது ஒரு வேற காளையா இருந்துச்சுன்னு வைங்களேன், அது வளரும், பெரிதாகி எந்த தாயினுடைய வயிற்றிலிருந்து வந்ததோ அந்த தாயோடைய போய் போகம் பண்ணும்.
பெருசாகும். ம், போய் தொத்துக்கால் போட்டு ஏறும். ஆமா, தொத்துக்கால் போட மாட்டேன் மனுஷன்.
மனுஷன் அப்படி செய்யறது இல்லைங்க. யோ, பெற்ற தாயை தெய்வம் என மதிக்கக்கூடியவன், குடியிருந்த கோயிலுங்க அது அப்படிங்கிறதை நினைத்து பார்க்கக்கூடியவன் மனிதன்.
அது செஞ்சான்னா கிளம்பு. அப்புறம் மனுஷன் அதை போய் அது ஒண்ணுதான் ஆண்டவன் நமக்கு ஆறாவது அறிவை கொடுத்துருக்கான். பகுத்து பார்த்து அதை ஒன்றுதான் நான் செய்யலை மனுஷன்.
பத்தியலா?
செஞ்சான்னா அதோட உலகம் குளோஸ், அவ்வளோதான்.
அப்பேற்பட்டது இந்த மனித பிறவி.
ம்,
இந்த மனிதனுக்கு கடவுள் ஏன் கையை கொடுத்தான் தெரியுமா?
ஆண்டவன் நமக்கு கையை எதற்காக கொடுத்திருக்கிறான் என்றால்
யோ, என்ன என்ன ஒன்றிய
என்னது, ஏன் நமக்கு கையை கொடுக்க வேண்டும்?
கையை ஏன் கொடுத்தாருன்னு இப்படித்தானே கேட்கணும்.
அது அப்படிதான் கேட்கணும். கொஞ்சம் என்னை அடி விட்டுருக்கு, தூக்க முடியல மேலே, அதனால கொஞ்சம் இறக்கி காட்டுற வேணும்ல.
அந்த வண்டியில இன்னைக்கு விழுந்ததா? சரி சரி,
இந்த கையை நமக்கு யார் தெய்வம் இல்லாமல் போதும் விடுங்க, நீங்க சொல்லக்கூடாது, எனக்கு அது போதும்.
சரி போதும் விடுங்க. உங்களுக்கு போதும் தோணணுமா? சரி சரி.
எதற்காக நமக்கு இந்த கையை கொடுத்தான் என்றால் இறைவனை கைதுளவே இந்த கையை நமக்கு கொடுத்திருக்கு.
ஏன் சொன்னேன்ல, எப்பேற்பட்ட பக்திமான் பாருங்க. கைய சும்மா ஏன் கொடுத்தாருன்னா கையை வேலை வாங்குறது கொடுத்தான்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இறைவனை கைதொழ வேண்டும் என்பதற்காகவே கையை கொடுத்தார். எவ்வளவு மேன்மை பத்திகளா, எவ்வளவு பக்தி.
இறை என்பதுதான், வேற எதுவுமே இல்லை.
இந்த கை இருக்குல்ல, இந்த கை, இந்த கையை வெறுங்கை நினைச்சிட்டீங்கன்னா அது முட்டாத்திரம்டா, அறிவட்டோன.
ம், யார சொல்றீங்க?
உங்களை இல்ல, இந்த புலையருக்கு சொல்லுகிறார்.
உலகத்துக்கு நீங்க ஏங்க இப்ப நீங்க யார சொன்னீங்க?
யாரு? இந்த 10 விரலும் தான் உங்களுடைய வாழ்க்கைக்கே மூலதனங்கிறார்.
மூலதனம்.
தாராபாரதி. யாரு தாராபாரதி?
ஓ, அவர் பாம்பேல இருந்தாப்புல.
பாம்பேலையா?
மா, பாம்பேல தமிழர்களாக இருக்கக்கூடிய இடம்.
யாரு? தாராவியா?
அதுல இருந்தாப்புல அவர் தான் தாராபாரதி. மிருதங்க பாரதியோட சித்தப்பா மையன்
தாராபாரதிங்கிறது ஒரு கலைஞன், ஒரு கவிஞன், புலவர்.
அவங்க. அதான் தெரியும் நமக்கு, தெரியும்.
அவரு அவர் தான் கையை வெறுங்க நினைச்சா அது முட்டாத்தனம்.
அவர்
இந்த 10 விரலும் தான் உங்களுடைய வாழ்க்கைக்கே மூலதனங்கிறார்.
10 விரல்கள் தான். ம்,
இப்ப பாருங்க, கை தொழில் ஒன்றை கற்றுக்கொள்.
கவலை இல்லை ஒற்றுக்கொள் என்று மகாத்மா காந்தியே சொல்லியிருக்கிறார்.
மகாத்மா காந்தி சொன்னார்.
எனக்கு அவர் தாங்க சொன்னாரு.
எதை கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள்ளுன்னா மகாத்மா காந்தியா?
ம், கைத்தொழில் இருந்தா போதும், வேற யார் தையும் வேற.
சரி, அப்ப அந்த கையை ஏன் கொடுத்தாரு?
இறைவனை கையெடுத்து வணங்குவதற்காக.
வாய் இருக்க, வாயை ஏன் கொடுத்தாரு?
வாயை நமக்கு ஆண்டவன் எதற்காக கொடுத்திருக்கிறான்?
யோ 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 யோ, என்னங்க பண்றீங்க?
சுட்டி காட்டுறேன் மக்களுக்கு.
சுட்டி காட்டுறது இதான் சுட்டு விரல், இப்படித்தான் சுட்டி காட்டணும்.
இது சுட்டு விரல் தான் இவ்வளவு சின்னதாக இருக்கு இந்த விரல், எல்லாருக்கும் தெரியும். அதில் அங்கிருந்து பார்க்குறவங்களுக்கு இது கொஞ்சம் நீளமான விரல், நல்லா வெளியே தெரியும்.
சரி, அதனால அதனால சரி, ஏன்
வாயை ஏன் படைத்தான் என்றால் இறைவனுடைய திருநாமங்களை பாடுவதற்காகவே படைத்திருக்கிறான்.
என்னையா உமது பக்தி? வாயை சாப்பிட கொடுத்தான்னு சொல்லலாம், சாதாரண சொல்லிடலாம்.
அது சாதாரணமா சொல்றது,
ஆனா இறை சிந்தனை மேலோங்கி இருக்கு பாருங்க.
அப்படியே மேலே புல்லரிச்சுக்கிட்டு இருக்கு.
மேலு காலு பூரா சிவ சிவ சின்னங்கள் தான்.
ஆமா,
சிவனை பச்சை குத்தி வைக்கிறது, சிவலிங்கத்தை பச்சை குத்தி வைக்கிறது.
அது நம்ம இஷ்டம். அவருக்கு அப்பேன்.
ஆமா, சிவலிங்கம் போலவே வேலையை பூரா செய்யறது.
அம்மா லிங்கமே நமக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கானே, எதுக்கு அப்புறம் வேற காதை எதற்கு?
ஆமா, எதுக்கு காதை ஏன் கொடுத்தாரு தெரியுமா? என்ன காதையுமா அப்படி முயற்சியா?
ஒரு முயற்சி தான்.
எதுல காதுலையா?
ட்ரை பண்ணி பாருங்க, நான் சொல்றேன்ல, எனக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருங்க.
நாராயணா. யோ,
அதாவது காதை ஏன் படைத்தான் என்றால் இறைவனுடைய திருநாமங்களை கேட்பதற்காகவே இந்த காதை படைத்திருக்கிறார்.
ஏன் என்னய்யா இது? இப்படி ஒரு பக்திமான என் வாழ்க்கையில நான் சந்திச்சதே இல்லைங்க.
நன்றி சாமி, நன்றி.
கையை ஏன் கொடுத்தாரு?
தொழுகுவதற்கு, பாடுவதற்கு, இறைவனை கேட்பதற்கு.
வாயை ஏன் கொடுத்தாரு? காதை ஏன் கொடுத்தாரு? இது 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 மேலோங்கியது. யதார்த்தமா சொல்லணும் இல்ல.
வாய் பேச, காது கேட்க, காது அதான் கேட்க.
காது எது கேட்க? கேளுங்க. வாயை மூடுங்க, கேளுங்க.
வாயை மூடிட்டு எப்படி கேட்கறது?
வாய் என்ன ஒண்ணும்?
பேச, கேட்க,
காது எது கேட்க?
ஆஹா, இவ்வளவு நேரம் நீங்க அதில் தான் குழப்பிட்டு கிடந்தீங்களா தலைவா? காது கேட்கும்னா காது கேள்வியெல்லாம் கேட்காது, யார் நீங்கள் அப்படிலாம் கேட்காது.
சரி.
நீங்க பேசும்போது என் காது கேட்கும், நான் பேசும்போது உங்கள் காது கேட்கும்.
ஓ ஓ. அப்ப நீங்க கேட்கணும்னா நான் பேசணும்.
பேசுறேன், பேச நான் கேட்கணும்.
பேசவா? இல்ல, நான் நீங்க கேட்கணும்னா நான் பேசணும்ல.
பேசலாம் சரி.
பேசினா தானே காது கேட்க.
ஆமா,
இப்ப நீங்க கேட்கறீங்களா நான் பேசவா?
நான் கேட்டா தான் நீங்க பேச முடியும்.
சரி, இப்ப கேளுங்க.
அதான் யார்
வாயை மூடுங்க.
எனக்கு காது கேட்காதியா?
காது கேட்காத.
செவிட்டு போய
சும்மா என்ன செவிட்டு பையனா எப்படி கேட்கறக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு செவிட்டு போயலாம்.
கேட்கா செவிட்டேன். வாய் பேசாது, ஊமை.
என்னங்க யோ, வாய் பேச முடியாதுன்னு ஒரு ஊமை தன்னை ஊமைன்னு சொல்லிக்கோ.
இந்த ஊமை சொல்லுமியா, நான் ஊமை செவிடு, கண்ணு தெரியாதியா?
ஏன் இவ்வளவு இது பண்றீங்க?
புரியா? ஆமா, அப்புறம் போட்டுக்கிட்டு நீ விதைய எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது.
என்ன இப்ப பேசிட்டு இவ்வளவு கொஞ்சம்
அப்புறம் சும்மா ஒரு காது கேட்குதான் வாய் பேசுதான் என்ன பண்ண, என்னத்தை சொல்றது அப்ப நான்?
சும்மா அதெல்லாம் ஒரு நகைச்சுவை தானே.
தமாஷா ஜீரிசா இல்லையா?
இல்ல இல்ல.